தற்போதைய அண்மை செய்தி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்ட அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அண்மை நிகழ்வு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்ட அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டதிலிருந்து தற்போது வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணைத் தலைவர் வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டத்திற்கு பிறகு குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை அறிவித்தார் ஜே பி நட்டா. தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்ட அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறதாக இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இதற்கான வேட்புமனுக்கான கடைசி நாள் என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகும் என்பதாகவும், வேட்புமனுக்கள் திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி என்பதாகவும் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதற்கான தேர்தல் என்பது கடந்த வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்பதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இந்தியாவின் பதினாலாவது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அன்று ஆஹ் பொறுப்பேற்றிருந்தார். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி அவருக்கான அந்த பொறுப்பு பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து அவர் தனது பதவியிலிருந்து ஆஹ் விலகிக் கொள்வதாக ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது இந்தியாவின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் என்பது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற இருப்பதை ஒட்டி தற்போது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் துணை குடியரசுத் தலைவருக்கான அந்த வேட்பாளரை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவலை அக்கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவருக்கான அந்த தேர்தலில் போட்டியிடுவார் என்பதாக தற்போது அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தற்போது பெரும் வரவேற்பை பெறக்கூடியதாக கட்சி மக்களையும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்க வேண்டும் என்பது விதிமுறையாக இருந்து வருகிறது. குறிப்பாக அவர் இந்திய அரசு தொடர்பான வருமானம் வரக்கூடிய எந்த ஒரு பணியிலும் இருக்கக்கூடாது, வயது வரம்பு முப்பத்தி ஐந்திற்கு மேலாக இருக்க வேண்டும் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு பொறுப்புகளில் வைத்த முக்கிய தலைவராக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அவருக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது தற்போது தமிழக bjp மக்களிடையே பெரும் வரவேற்பை பெறக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. சூர்யா.
ஜெயலானி, திரு C P Radhakrishnan அவர்கள் இதுவரை வகித்து வந்த பொறுப்புகள் பற்றின விவரங்கள்.
நிச்சயமாக சூர்யா, C P Radhakrishnan அவர்கள் ஏற்கனவே பல முக்கிய பொறுப்புகளை வகித்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திற்கும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் மிக பெரிய தொடர்பு இருக்கு என்பதாகவே கூற முடியும். ஏனென்றால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்திருக்கிறார். குறிப்பாக ஜார்க்கண்ட் ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்த நிலையில் தெலுங்கானா ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு என்பது அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஏற்கனவே ஆளுநராக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது அவருக்கு கிடைக்கப்பட்டிருப்பது தற்போது வரவேற்கத்தக்க கூடியதாக பார்க்கப்படுகிறது. மூத்த தலைவராக ஏற்கனவே செயல்பட்டு வந்தவர் C P Radhakrishnan அவர்கள். குறிப்பாக ஜார்க்கண்டின் பத்தாவது ஆளுநராக பதவியேற்றிருந்தார். குறிப்பாக கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதவியேற்ற C P Radhakrishnan அவர்கள் ஜூலை இருபத்தி நான்காம் வரை இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலும் அதில் இருந்தார். அதற்கு பிறகாக அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தெலுங்கானா ஆளுநர் ஆக கூடுதலான பொறுப்பு என்பது வழங்கப்பட்டது. அதே போன்று முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மீண்டும் பொது வாழ்வில் மக்கள் களத்தில் வர வேண்டும் என்பதாக தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அந்த பொறுப்பினையும் C P Radhakrishnan அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது அவருக்கு கூடுதலாக துணை குடியரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பினை தற்போது பாரதிய ஜனதா கட்சி வழங்கியிருக்கிறது. சூர்யா.
குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் குறித்த விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.